நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல் தயாரிப்பில் படம் அது இருக்கு நான் தயாரிப்பதை பதிலாம் சொன்னமே சொல்லணும் உயிர் மழைக்குன்னு ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்வியை கூட அதை நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டுவிட்டு இவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் என்ன படம் என்ன மலர் பிடிக்கும் உங்களுக்கு

நீங்க தடை பாக்குறது தும்பிக்க நான் தடை பாக்குற காலு அவர் தடை பாக்குறது வயிறு எல்லாருக்கும் கண்ணு கட்டப்பட்டிருக்கு தெரியாது இப்ப அவர் சொன்னது போல அவசரமா தீர்ப்பு எழுதாதீங்கன்னு கூட சொன்னார்ல அந்த மாதிரி விசாரணை நீங்க நடத்தாதீங்க நாங்க வந்து ஒரு பதவாயிங் பதவாயி இருங்க சார் இருங்க சார் பதவாயிங்க ஒரு நீங்கள் வந்து அவசரமாக இப்போ சொன்னீங்க இல்லையா அவர் சொன்ன போல் தயாரிப்பில் படம் அது இருக்கு நான் தயார் பதிலாம் சொன்னுமே சொல்லணும் உயிரி ஒரு படம் அந்த படம் முடிச்ச உடனே உங்களுடைய கேள்விகள் அது நோக்கி திரும்புங்கிறதுனால அவராக முன் வந்து அதெல்லாம் சொல்கிறாரு இப்போ மறுபடியும் ஆதம்பாவா பிரச்சனையுமா இருக்கும் டேய் என் படம் வியாபாரம் ஆகலை கெடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அது எல்லாத்தையும் விட்டுவிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க பாருன்னு அவர் மைண்ட் செட்டு பூரா இருக்கும் நம்ம ஒரு ப்ரெஸ் மீட்டை நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம் இங்கே ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க நல்லா கேளுங்க நாளைக்கு இன்னும் அமைய தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பாரு நாளைக்கு தனியாக ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு இதை பூரா நடத்தி பேசிடுவோம் இதை தொடர்ந்து பேசி என்ன சொல்றோம் அவர் எதிர்த்து சொல்லிக்கிட்டோம் இதை தொடர்ந்து பேசி முடிவுக்கு வராது பேசு புரியுதா கிண்ணமும் அறமும் தெரிஞ்சாதான் கிண்ணம் தெய்யும் அறமும் அறமும் தெரிஞ்சா கிண்ணம் தெய்யுமா ரெண்டு பேரும் மாறி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க பதில் அவர் பதில் கிடையாது அவர் திருப்பி ஒரு கேள்வி பதில் அவருக்கு ஒரு கேள்வி இதுவே நடந்துகிட்டே இருக்குது கிடைச்சியில் அதனால இப்போ என்ன வழிதான் ஆதம் பாவா சொல்ற பாபா கருப்பு தானே நம்ம எப்படியாவது அடுத்த பத்தாம் தேதிக்குள்ள மிச்ச ஏரியா வியாபாரம் பண்ணனும் இந்த படம் ஒரு காமெடி படமா எடுத்து வச்சிருக்கோம் அந்த வேலையை பார்த்துருவோம் நினைச்சுட்டு இருக்காரு ஒரே ஒருத்தர் அமீன் சொல்லிருக்கோம் அதை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க காரணம் முடிவுக்கு வராதுன்னு வராது சொல்றேன் அப்புறம் இல்ல வளர்த்தியா வளங்க ஒண்ணு மூணு மணி நேரம் உட்காந்து இன்னொரு மூணு மணி உட்காந்துக்க மாட்டேன் நல்லா உட்காந்துருக்க எல்லாரும் உட்காந்துருப்போம் கேளுங்க ஆமீ ஆமீ கேடி பிரச்சனை அப்புறம் வந்துட்டோம் இன்னொரு பிரச்சனை வெச்சிருக்கீங்க அவர்தான் அவர்தான எழுத்து தயாரிப்பு இயக்கம்னு போட்டிருக்காரா அவருக்கு தான் காலில் ஒழுகாத அரசியல்வாதி யாரா இருந்தா

தொடர்ச்சியா பல தலங்கள்ல பயணப்பட்டுட்டே இருக்கீங்க ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்ல பிள்ளையா ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது இல்லன்னா புதுசா இப்ப ஒரு சர்ச்சை நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம் இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது அது எப்படி உங்களுடைய சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளவு பெரிய சிக்கலை கொடுக்கறது தான் நான் நம்புறேன் நான் யாருடைய சமரசம் செய்ய தயாராக இல்லை அதனால் எனக்கு சிக்கல் இருக்குது அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன் அவ்வளோதான் இதில் இருக்குது நான் பிறருக்கு தொல்லை தரமா பாருங்க என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு அதை நான் விரும்பி ஏற்றுக்குறேன் சந்தோஷமாக ஏற்றுக்குறேன் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன் அவ்வளோதான் ஒரே விஷயம் முடிஞ்சா இல்லையே வடக்குங்க குற்றபத்திரிக்கையே அப்படி ஒரு நன்றி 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 அதை முடிச்சு வைக்கணும்

இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும் இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன் இந்த மாதிரி விசாரணை சம்பந்தம் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு மூணு நாலு நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன் ஆனால் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படலை அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது

இல்ல கேட்டிருக்காங்களே ஒரு இடத்துல கட் பண்ணிருக்காங்களே சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணிருக்காங்க பண்ணியிருக்காங்கல்ல பண்ணியிருக்காங்க இது வெளியில இருக்கு படத்துல கட் பண்ணியிருக்காங்க சார் தமிழ்நாட்டில் இத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க உங்களுக்கு தான் கேட்க முடியும் அரசியல்வாதி இருக்காங்க ஏடிஎம்கே சைடில் வந்து ரெண்டு பேர் போட்டிங்க அண்ணா இருக்காரு பேரறிஞர் தாமரஜர் இருக்காங்க சரிங்களா சாரி தாமரஜர்லாம் இருக்காங்க அவர்களாம் விட்டு பிரபாகரன் போட்டோ போட காரணம் என்ன ஏன் கட் அவுட் ஏன்னா அவர் போட்டோ போட்டாலே யூடியூப்ல மறைக்கிறாங்க எல்லா சேனல்ஸ்லையும் வந்து கட் பண்ணுறாங்க எல்லா பிரச்சனையும் வருது தெரிஞ்சு நீங்கள் போட்டிங்களா என்ன என்ன காரணமாக இருக்கும் அண்ணா காமராஜர் ஏன் போடலன்னா அப்ப நம்ம பிறக்கவே இல்லை அதனால நமக்கு தெரிஞ்ச தலைவர் நம்ம போட்டிருக்கோம் ஐயா பெருமாறு போட்டது ஆயிரம் கருங்க கைகள் மறைத்து நின்றாலும் மாதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி அவரோட புகழை யாராலேயே எந்த காலத்திலயும் மறைந்து அப்படி ஒரு வேலை பிரபாகரன் வந்து இருக்காருங்கிறதுனால நாங்க போட மாட்டோம்னா பரவாயில்ல தனித்தனியா தானே இருக்காங்க பக்கத்துல இருந்தாலும் தனித்தனியா தானே இருக்காங்க என்னன்னா <laughs> <laughs> <laughs>

கஷ்டப்படுத்த கேள்வி கேட்டா கூட ஒரு நாளும் பத்திரிகை நான் கோவப்பட்டது இல்லை கோவப்பட்டிருக்கேன் ஒரு நிகழ்வு காட்ட முடியும் நான் அவர் இல்லையா நான் இறைவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன் அவர் பெரிய சொல்ற இறைவன் என்பது பொது சொல் தானே உங்களுக்கு இறைவன் எனக்கு இறைவன் யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன் நான் ஒன்னாத அரபு சொல்ல சொல்லவும் இல்லை கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு ஒரு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்டில் ஒருத்தர் நக்களுமா எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது நான் நீங்கள் அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன் அப்போ பார்த்தாலும் பாரத் பாரத்மாத்யா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிச்சு

யார் அரசியலுக்கு வந்தாலும் பின்னாடி தலைவர்கள் வைக்கிறது வழக்கம் தானே என்னோட ஹீரோ என்ன அரசியல் போடுறாரு படத்துல பாரு இது ஒரு இது ஒரு கம்ப்ளீட் இது ஒரு காமெடி படம் இது ஒரு காமெடி படம் அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு படம் பாருங்க அதுக்கு மேல உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்க பேசுங்க அப்படின்னா எந்த திட்டமும் இல்லை

என்ன யாராவது அடிக்க வந்தா ஐயா காப்பாத்தீங்கன்னு தமிழ் தான் சொல்றேன் பதிஞ்சா அம்மா சோறு போட்டுன்னு தமிழ்ல தான் சொல்றேன் என்னோட தாய்மொழி எங்கேயூர்ந்து வடநாட்டுல இருந்து வந்து இன்னைக்கு நம்ம பிரதமர் வந்து தமிழ் தான் பறக்கலைன்னு எனக்கு வேதனையா இருக்குன்ற நம்மளுடைய மொழி நம்மளுடைய கவிதையும் கற்பனையும் கலையும் நம்ம தாய்மொழியில தான் அது வரும் அதனால டைட்டில் பாருங்க தமிழ் நாங்கள் தமிழோட விளையாடி இருக்கிறோம் கொஞ்சி இருக்கிறோம் கெஞ்சி இருக்கிறோம் நீ படம் பாருங்க உங்களுக்கு தெரியும் நீங்களும் அதை செய்வீங்க

அதனால நிக்கிட்டாங்க சென்சார் போர்டு எதுக்கு இருக்குன்னு தெரியல நீங்க பாருங்களேன் வெள்ளப்போக்குலாம் வெள்ளப்போக்குகளாம் எங்க காட்டை விட்டு போங்க வெள்ள பொக்குகளானு சுதந்திரத்துக்கு முன்னாடி பாருங்க அன்னைக்கு சென்சார் இருந்துச்சு இன்னைக்கு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நாற்பது வெள்ளக்காரனோட பாட்டு டான்ஸ் பாடிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்க அவங்க செய்யறாங்க அவ்வளவுதான் இருக்கு நிறைய இருக்கு நிறைய இருக்கு நிறைய அரசியல் இருக்கு அரசியல் படம் அடுத்த இந்த படம் வெற்றி அடைஞ்சா நிறைய ஸ்ட்ராங்கான படமே எடுப்போம் பாருங்க நன்றி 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 விழாவை